பர்ஸ் வாங்கினா கீட்டைக்கு ஃப்ரீ. லவ்வர்ஸ் டேக்கு கிஃப்ட் வாங்கணும்னு காசு இல்லைன்னு யோசிக்கிறீங்களா? இதுல இருக்கிற எல்லா கேம்பேக்கும் ஆயிரத்தி நூறுரூவா மட்டும்தான். இந்த மாதிரி பிரேம் எல்லாம் ரெண்டாயிரத்தி எழுநூறுவா மட்டும்தான். இந்த ஆஃபர்ஸை பெற்றுக்கொள்ளணும்டா ரீபோஸ்ட் பண்ணிட்டு வந்தா மட்டும்தான். ராயல் எக்ஸ்போஸ் பிவிடி லிமிடெட் யாழ்ப்பாணத்தில் அளவெட்டியில் மலவம்படி மார்க்கெட் அடிக்கு வந்தீங்கன்னா சீப்பான ப்ரைஸில் பெஸ்ட்டான பொருள் எங்கே இருக்கு? அது இங்கே இருக்கு. ஆ, உங்க நல்லவர் வெயில்ல போறாங்கன்னு ஃபீல் பண்றீங்களா? ரொம்ப நேரமா ஃபோன் கதைக்க கை நோவுதா? ஏர்போர்ட்ஸ் வாங்குங்க, எவ்வளோ நேரமும் கதைங்க. என்னடா ஃபோனில் சார்ஜ் நிற்கிது இல்லை, சார்ஜ் நிற்கலன்னு புலம்பினா என்ன நடக்கும்? ஒன்றும் நடக்காது. பவாங்க வாங்கி கொடுங்கடா, வாங்கி கொடுங்கடா, உங்க லவ்வருக்கு தாண்டா வாங்கி கொடுங்கடா. உங்க லவ்வர் அதிகமாக பேசுகிறாங்களா? வாயை மூடணுமா? இதை வாங்குங்கடா. மறக்காம இந்த வீடியோவை உங்களோட லவ்வர்ஸுக்கு டேக் பண்ணுங்கடா. ஹாய் செல்ல குட்டீஸ், நான் தான் Unkal Thuva. இன்றைக்கு நாங்கள் எங்கே வந்தாங்கன்னா, இன்றைக்கு எங்களுடைய கடைக்கு தான் வந்தாங்க. எங்கள்ட ராயல் எக்ஸ்போஸ் பிவிடி லிமிடெட் இந்த கடைக்கு தான் வந்தாங்க. இந்த கடை எங்கே இருக்குன்னா யாழ்ப்பாணத்தில் அளவெட்டியில், குறிப்பாக சொல்லணும்னா மேல வேம்படி அடியில் இந்த கடை இருக்குது. இந்த கடையில் வந்து லவ்வர்ஸ் டேக்கு ஒஃபர்ஸ் இல்லையான்னு நீங்கள் எல்லாருமே கேட்டிருந்தீங்க. எங்கென்ன கடையில் வந்து எல்லா நாளுமே ஒஃபர்ஸ் தான். நீங்கள் தனிப்பட்ட ரீதியில் மெசேஜ் எல்லாம் போடுறீங்க, டிக்டாக்ல வீடியோ போடுங்க, உங்கள் கடையில் லவ்வர்ஸ் டேக்கு ஒஃபர் வீடியோ போடுங்கன்னு கேட்டிருந்தீங்க. அதுக்காக இன்றைக்கு நாங்கள் எங்கென்ன கடைக்கு வந்திருக்கிறோம், எங்கென்ன கடையில் லவ்வர்ஸ் டேக்கு என்ன மாதிரி ஒஃபர்ஸ் எல்லாம் இருக்குன்றதை பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ எங்கன கடைக்குள்ளே வந்த உடனேயே புத்தக பேக் அதுகள்லாம் கொழி இருக்குது. ஏனெண்டா புத்தக பேக் கேட்டு வெளி மாவட்டத்துலேருந்துலாம் வாரீங்க. இன்றைக்கு நான் இந்த புத்தக பேக்கில் பற்றி அவ்வளோ கதைக்க போகிறதில்ல. மெயினாக ஸ்பெஷலாக ஒரு ஒஃபர் உண்டு உள்ளுக்கு ஒழுக்கி வச்சுக்கிறோம். வாங்க உள்ளுக்கு வந்து பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். ஏனெண்டா அவ்வளவு கலெக்ஷன் கிடக்கு. அவ்வளவு கலெக்ஷனையும் உங்களுக்கு பார்க்கவே ஒரு ரெண்டு நாள் எடுக்குமென்னு நினைக்கிறேன். இந்தா இந்த கேம்பேக்குக்கு தான் நாங்கள் இன்றைக்கு ஆஃபர்ஸ் கொடுக்குறோம். இதில் இருக்கிற பெரிய கேம்பேக்ல இருந்து குட்டி கேம்பேக்ல இருந்து எல்லாமே ஆயிரத்தி நூறுரூவா மட்டும்தான். இந்த ஆஃபர்ஸ் வந்து பத்தாம் தேதி வரைக்கும் மட்டும்தான் இருந்தது. இப்போ வந்து உங்களுக்காக பதினாலாம் தேதி வரைக்கும் இந்த ஆஃபர்ஸை நாங்கள் நீடிச்சிருக்கிறோம். இந்த ஆஃபர்ஸில் வந்து கிட்டத்தட்ட ஒரு நானூறு முந்நூற்றம்பது பீஸு கிட்ட இருந்தது. இப்போ இருக்கிறது இன்னும் ஒரு நூறு நூற்றி ஐம்பது பீஸ் தான் கிடக்கு. ஏன்னா இவ்வளோ காலமும் என்னால் வீடியோ போடலாம் போட்டது. இவ்வளோ மக்கள், இவ்வளோ ஃபாலோவர்ஸ், இவ்வளவு கஸ்டமர்ஸ் வந்து எங்களுக்கு ஒரு நல்ல சப்போர்ட் ஒன்று கொடுத்துருந்தீங்க. உங்களுக்காக தான் இந்த ஆஃபர்ஸ் கொஞ்சம் நாள் பிட் போட்டு கிடக்கு. பதினாலாம் தேதி வரைக்கும் நீங்கள் வந்தீங்கன்னா எடுக்கலாம். இந்த இந்த மாதிரி கேம்பேக் எல்லாம் நான் சும்மா சொல்லல, இந்த மாதிரி கேம்பேக் எல்லாம் ஆயிரத்தி நூறுரூவா மட்டும்தான். திருப்பி திருப்பி சொல்கிறேன், உங்களுக்காக மட்டும்தான் நாங்கள் திருப்பி திருப்பி இறக்கி கிடக்கு புது ஸ்டாக். நீங்கள் முதலே பார்த்துருப்பீங்க, எங்கள் கடையில் இருந்திருக்கும். அதை தாண்டியும் புது ஸ்டாக் எல்லாம் வந்திருக்கு, பழைய ஸ்டாக் எல்லாம் போட்டுது. ஏன்னா நீங்கள் வந்து என்னன்னு சொல்கிறது, ஆயிரத்தி நூறுரூவான்னு சொன்ன உடனே கடைக்காரங்களை வந்து அப்படியே தூக்கிட்டு போய் அவங்கள அங்காளோட சேல். ஆனால் நான் எந்த கடைன்னு சொல்ல மாட்டேன், சொல்கிறேன் ஒரு ஃப்ளோவில் சொல்லி கொண்டிருக்கேன், எல்லாம் உண்மையிலும் சில வெறும் தான். இந்தா இந்த மாதிரி கேம்பேக், இந்த மாதிரி கேம்பேக், இந்த இதுலேயே ஒரு நாலஞ்சு வகை கிடக்கு. இந்தா இந்த மாதிரி கேம்பேக், இந்தா இதெல்லாம் கூட அந்த என்னன்னு சொல்கிறது, கேம்பஸ் பிள்ளைகள் மற்றது டீச்சர்ஸ் ஆக்கள் அப்படி கொழுகி கொண்டு போகிற கே கேம்பேக் ஒன்று தான் கிடக்கு, மிச்சம் எல்லாம் முடிஞ்சுது. ஸோ கதை என்னென்னா உண்மையாகவே ஒன்று தான் கிடக்கு. வேலைக்கு ஓடியாங்க. இந்த இவ்வளவு ஸ்டொக்கும் கிடக்கு, இவ்வளவு ஸ்டொக்கும் ஒரு ரெண்டு நாளில் சில அது முடிஞ்சுதுண்டா பதினாலாம் தேதி வரைக்கும் உங்களுக்காக எவ்வளவு ஸ்டொக் எடுக்கவும் நாங்கள் தயாராக தான் இருக்கிறோம். ஏன்னா நீங்கள் இல்லாமல் நாங்கள் இந்த இடத்துக்கு வர மாட்டோம். இந்தா இந்த மாதிரி பர்ஸ், இந்த மாதிரி பர்ஸ் எல்லாம் நாங்கள் வெறும் எழுநூற்றம்பது ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம். அதுலேயும் பாருங்க பன்னெண்டு கலரும் கிடக்கு. ஆனால் கீட்டே கூட இருக்கா. எழுநூற்றம்பது ரூபாய்க்கு நீங்கள் எங்கே தேடினாலும் எடுக்க மாட்டீங்க. ஓடியாங்க ரோயல் எக்ஸ்போஸ்ன்னு மேப்பில் சர்ச் பண்ணினா எங்கன கடைக்கு துருவா கொண்டு வந்து விடும். நீங்கள் இப்போ லொக்கேஷன் தேடி தெரிய வேண்டிய அவசியமே இல்லை, இங்கே ஓடி வரலாம். மற்றது நான் மட்டுமா பேக் கொழுவணும் இல்லை, நீங்களும் கொழுவலாம். முக்கியமாக பாய்ஸ் யாராவது இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா அட் ஃபேவரட் பண்ணி ரீபோஸ்ட் பண்ணிட்டு பாருங்க. ஏனெண்டா உங்களை மாதிரி எல்லா பாய்ஸுக்கும் இந்த வீடியோ போய் சேரட்டும். ஏனெண்டா அவங்க தானே கிஃப்ட் கொடுக்கறதுல மன்னன். இந்தா லவ் ஒன்று அடிச்சு கிடக்கு. உங்களோட லவ்வை நீங்கள் காட்டணும்னா இப்படி லவ்வர்ஸ் டேக்கு நல்ல நல்ல பர்ஸுகளை வாங்கி கொடுங்க, மஜா பண்ணுங்க. உங்களோட லவ்வர்ஸ் டேயை எங்களோட செலிப்ரேட் பண்ணுறதுல நாங்களும் சந்தோஷமாக இருக்கிறோம், நீங்களும் சந்தோஷமாக இருக்கிறோம்னா இங்கே வாங்க, இப்படியான பர்ஸுகளை வாங்குங்க. இந்தா உங்களுக்கு பேக்கெட்டாக வேணுமா? கடைக்காரங்களை யாராவது பார்த்து கொண்டு இருக்கிறீங்களா? உங்களுக்கு வேணும்னா கூடி நாங்கள் தருவோம். இந்தா எத்தனை பேக்கெட்னாலும் தருவோம், எத்தனை பீஸ்னாலும் தருவோம். இந்தா இந்த மாதிரி பர்ஸ் எல்லாம் முதல் இருந்தது ரெண்டு சிப்போட, இப்போ வந்திருக்கு உங்களுக்காக லவ்வர்ஸ் டேக்காக ஸ்பெஷலாக இறக்கி கிடக்கு. அஞ்சு சிப் மொடல், அதுவும் model zip gold colour சிப்பை gold colour zip இறக்கி கிடக்கு. அஞ்சு சிப் வச்சது ஒரு சிப்புன்னா பெறுமதி கூடி முந்நூறுரூவா அப்படின்னு பார்த்தா கூடி ஆயிரத்தி ஐநூறுரூவா சிப்பு மாத்திரம்டா கூடி முடியும். ஆனால் நாங்கள் கொடுக்குறோம் ஆயிரத்தி நூறுரூவா. ஸ்பெஷல் ஆஃபர்ஸ் ரீபோஸ்ட் பண்ணுறாங்களுக்கு தான் இந்த ஆஃபர்ஸை. திருப்பி திருப்பி சொல்கிறேன், யூடியூப்பில் யாராவது இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஃபுல் சப்போர்ட்டை தாங்க. ஏனெண்டா நீங்கள் இல்லாமல் நாங்கள் இந்த இடத்துக்கு வந்திருக்க மாட்டோம். இந்த இதில் இதில் பாருங்க எத்தனையோ பேக்குகள் கிடக்கு. இந்தா நான் எடுத்த உடனே எல்லாம் விழுகிற அளவுக்கு மேலே போல குமிச்சு கிடக்கு. கடை தான் சின்னன், ஆனால் பொருட்கள் கூட. இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்க, இன்றைக்கோ நாளைக்கோ நான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணுவேன். அப்லோட் பண்ணி ஒரு ஒரு நாள்லேயே இவ்வளவு சிலது முடியலாம். அதனால் வேலைக்கு வாங்க, வேலைக்கு வாங்க, அதைத்தான் திருப்பி திருப்பி சொல்கிறேன். பிறகு பதினாலாம் தேதிக்கு பிறகு வந்துட்டு ஒஃபர்ஸ் இருக்கான்னு, ஒஃபர்ஸ் இருக்கும். ஆனால் இது வந்து அதிரடி ஒஃபர்ஸ். வேலைக்கு ஓடியாங்க. லவ்வர்ஸுக்காக மட்டும்தான் நாங்கள் இந்த ஒஃபர்ஸை கொடுக்குறோம். என்னதுக்காக வேண்டாம், பொடியல் பாவம். எங்கன்னா பொடியல் வந்து பாவம், எல்லா இடமும் தேடி திரிவாங்க. சிலது அவங்களால வாங்கி கொடுக்க இல்லாம இருக்கும். எங்கெந்த பொடிகளுக்காக தான் இந்த ஒஃபர்ஸ். பொம்பளை பிள்ளைகள் உங்களுக்கு ஒஃபர்ஸ் இல்லையான்னு நீங்கள் யோசிக்கிறீங்க, உங்களுக்கும் ஒஃபர்ஸ் இருக்கு. இந்த மாதிரி புரேமெல்லாம் இது வந்து பன்னெண்டுக்கு பதினெட்டு, இந்த மாதிரி புரேமெல்லாம் ரெண்டாயிரத்தி எழுநூறுரூவா மட்டும்தான். மூவாயிரத்தி ஐநூறு மூவாயிரத்தி எழுநூறுவாய்க்கு குறைய எங்கேயும் இல்லை. மிஞ்சி மிஞ்சி போனாலே மூவாயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு தான் வெளியில் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி புரேமெல்லாம் நாங்கள் ரெண்டாயிரத்தி எழுநூறுவாய்க்கு கொடுக்குறோம். அதுவும் லவ்வர்ஸ் டேக்காக மட்டும்தான். நீங்கள் வந்து ஃபோட்டோவை அனுப்பி விட்டால் காணும், நாங்கள் உங்களுக்கான ஃப்ரேம்ஸை தருவோம். இந்த சைஸில் இருந்து எல்லா சைஸுமே இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு அடி மூன்று அடியில் கூடி இப்போ ஃப்ரேம் எல்லாம் கொடுக்குறீங்க, என்னென்ன உயரத்தில் கூடி கொடுக்குறீங்க. அவங்களுக்கு நான் சொல்ல வாரது என்னென்னா, இங்கே வாங்க, பெஸ்ட்டான ப்ரைஸில் உங்கள்ட லவ்வர்ஸ் டே கொண்டாடணும்னா ஃப்ரேம் மூலம் கொண்டாடலாம். ஃப்ரேம் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. டே என்னடா எல்லாருக்கும் சொல்லிட்டா ரெண்டு பேருக்குமே பொதுவாக சொல்லடா கேட்குறீங்களா? கீட்டே இருக்கு. இதெல்லாம் அந்த காலத்து ஃபேஷன்ஸ் தான். ஆனால் என்றாலும் அந்த காலத்தில் இந்த கீட்டேக்கெல்லாம் வாங்கி கொடுக்காத ஆட்கள் இல்லை. அந்த காலத்தை நினைவுபடுத்தக்கூடிய மாதிரி இது இருக்கும். ஒரு சின்ன கிஃப்ட் தான், ஆனால் நினைவுகள் வந்து கூட. I love you, I love you எங்களுக்கு தான் சொல்ல ஆட்கள் இல்லை. உங்களுக்கு கிடக்க பேர் இருக்கலாம், கொடுக்கறது கிடக்க பேர் இருக்கலாம். நீங்கள் வந்து வாங்குங்க. அவங்கண்ட அந்த சின்ன வயசு, அதாவது பள்ளி பள்ளி காதல், கேம்பஸ் காதல், கேம்பஸ் காதல், அப்படி எல்லாத்தையுமே அவங்களுக்கு திருப்பி நினைவு நினைவுபடுத்தக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த மூன்று நாலு மாடல்ஸ் இருக்குது. அதுலேயும் நீங்கள் வாங்க. இந்த வருஷ லவ்வர்ஸ் டேயை ராயல் எக்ஸ்போஸூடாவை நீங்கள் கொண்டாடுங்க. அது மட்டுமே இருக்குது. இன்னும் ஸ்பெஷலாக சொல்லணும்டா எங்கள்கிட்ட வந்து உங்களுக்கு பிரேம் வேணுமா, பிரேம் இருக்குது. மற்றது பேக் வேணுமா, பேக் இருக்குது. மற்றது ரோசா பூ ஏதாவது வேணுமா, அதாவது ஃப்ளவர் பாஸ்கெட் ஏதாவது வேணுமா, பாஸ்கெட் இருக்குது. சர்ப்ரைஸ் கிஃப்ட் செய்ய போகிறீங்களா, எங்கன்னா டெடி டிஎஸ்பி ஊடாக, எங்கன்னா ராயல் எக்ஸ்போஸ் ஊடாக, எங்கன்னா வெட்ஸ் வெட்ஸ்புக் இவெண்ட் மேனேஜ்மெண்ட் ஊடாக நீங்கள் வந்து சர்ப்ரைஸ் கிஃப்டையும் செய்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதை தாண்டி உங்களுக்கு என்னென்ன பொருட்கள் தேவையோ, அதாவது லவ்வர்ஸ் டேக்கு நீங்கள் என்னென்ன எதிர்பார்க்குறீங்களோ, அதாவது ஒரு தெலானி, மேஜிக் தெலானி, அந்த மேஜிக் தெலானிலேருந்து மேஜிக் கப்பில் இருந்து லவ்வர்ஸ் டேக்கு என்னென்ன கிஃப்ட்டுகள் வேணுமோ அந்த எல்லா கிஃப்ட்டுமே எங்கள்கிட்ட பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. எல்லாத்துலேயும் வந்து எங்கள்கிட்ட பீஸுகள் கிடந்தது, இப்போ ஒன்றுமே இல்லை. ஏன்னா மூவ் ஆகி கொண்டிருக்கு. என்னத்துக்கு காசு செலவழிக்கிறாங்களோ இல்லையோ, லவ்வர்ஸ் டேன்னு வந்தா அது எங்கே இருந்துனாலும் புத்துக்கு இருந்து பாம்பு பிடிக்கிற மாதிரி எங்கென்ன பொடிகள் எங்கே இருந்துனாலும் காசை கொண்டு வந்து இறக்கிடுவாங்க. அதுக்கு கணக்கே பார்க்க மாட்டாங்க. அதை தாண்டி வந்து ஸ்கூல் பேக்குகள், தெலானிகள் எல்லாமே இருக்குது. அதுலேயும் புது ஸ்டொக் எல்லாம் வந்திருக்கு. இந்தா இதெல்லாம் வீடியோவில் பார்த்துருக்க மாட்டேங்க, ஏன்னா வீடியோ போட டைம் இல்லாமல் நான் ஓடுபட்டு தெரிகிறேன். அதனால் இதெல்லாம் வீடியோவில் போடையில இந்த வீடியோலேயே இதையும் சொல்கிறேன். இதெல்லாம் புது ஸ்டாக் ஓடியாங்க. அதை தாண்டி கிழக்க கலெக்ஷன் எல்லாம் வந்திருந்தா இதுவுமே புது ஸ்டாக் தான். வேலைக்கு வந்து உங்களுக்கான பேக்கோ, கேம் பேக்கோ, பிரேமோ, கிஃப்டோ எது இருந்தாலும், இல்லை சர்ப்ரைஸ் கிஃப்டோ எது இருந்தாலும் முற்பதிவு செய்யவும். எங்கன்னா கடையில் இருக்கிற மிச்ச பொருட்களை பற்றி அவ்வளோ கதைக்கெல்லாம் போட்டுது. என்னென்னா வீடியோ வந்து லென்த்தாக போடும். என்னென்னா கடை வந்து ஒரு பத்தடி கடை மாதிரி தான் இருக்கும். ஆனால் சர்வீஸ் வந்து கூட. நாங்கள் எங்கன்னா சர்வீஸை சின்னதாக உங்களுக்கு சொல்ல போகிறோம். என்னென்னா எங்கள்கிட்ட வந்து ராயல் எக்ஸ்போஸ்ன்னு ஒரு கம்பெனி இருக்குது, மற்றது வெட்ஸ்புக்குன்னு இன்னும் ஒரு கம்பெனி இருக்குது. ராயல் எக்ஸ்போஸில் நாங்கள் வந்து காணி பராமரிக்கணுமா, காணி பராமரிக்கலாம், காணி வாங்கணுமா, காணி வாங்கலாம், விற்கலாம், அது எல்லாமே செய்யலாம். அதை தாண்டி வந்து மெயினாக எல்டர்ஸ் கேர், அதாவது நீங்கள் வெளிநாட்டில் இருக்கிறீங்க, உங்கள் அம்மா அப்பாவை இங்கே பார்க்கணும். இல்லை நீங்கள் ஒரு கொழும்புல இருக்கிறீங்க, யாழ்ப்பாணத்தில் உங்கள் அம்மா அப்பா இருக்கிறா, அவங்கள நல்ல முறையில் ஒரு நல்ல ஆட்களை வச்சு பார்க்கணும்னா எங்களை தொடர்பு கொள்ளலாம். எங்களை நம்பர் வந்து நான் கீழே போட்டு விட்றேன். எதுண்டாலும் எங்களோட ஃபோன் அடித்து உங்களோட டவுட்ஸ், அதாவது நான் சொன்னது வந்து உங்களுக்கு சிலது விளங்காமல் இருக்கலாம், எதுண்டாலும் எடுங்க, நாங்கள்லாம் கதைப்பேன். நான் இல்லாட்டி எங்கள் அண்ணா கதைப்பேன். எதுண்டாலுமே எங்களோட தொடர்பு கொள்ளுங்க. எங்கன்னா வெட்ஸ் புக் இவெண்ட் மேனேஜ்மெண்ட் ஊடாக உங்களுக்கு, அதாவது நீங்கள் ஒரு ஃபாரின்ல இருக்கிறீங்க, உங்களுக்கு என்ன இவெண்ட்னாலுமே செய்து தர கூடியமாக இருக்கும். அதாவது ஒரு வெட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அதில் பந்தல் தேவை தேவை, மேக்கப் தேவை, மற்றது வீடியோகிராஃபி தேவை, ஃபோட்டோகிராஃபி தேவை, மற்றது உங்களுக்கு டெக்கரேஷன் தேவை, சர்ப்ரைஸ் கிஃப்ட் தேவை, அப்படி எல்லாமே தேவைப்பாடு இருக்கும். அதுக்கு எல்லாத்துக்குமே ஒரே ஒரு தீர்வு எங்கன்னா வெட்ஸ் புக் இவெண்ட் மேனேஜ்மெண்ட். ஓகே, நார்மலாக நான் இன்றைக்கி சொல்லிட்டேன். மற்றது புத்தக பேக்குகள், கொப்பிகள் எல்லாமே எங்கண்ட கடையில் இருக்குது. மிகவுமே விலை குறைவாக இருக்குது. ஆனால் தரமான பொருளை தான் கொடுக்குறோமே. விலை குறைஞ்ச உடனே தரம் குறைவுன்னு நீங்கள் நிற்காங்க. சரி, இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். ஆட்கள் கஸ்டமர்ஸ் வந்துட்டீங்கன்னா நான் நிற்கவே இவ்வளவு தான் இடம் கிடக்கு, கஸ்டமர் வந்துட்டீங்கன்னா. அதனால் நான் இந்த வீடியோவை இதோட முடிக்கிறேன். சரி, இன்னும் ஒரு பிரியோசமான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நான் தான் Unkal Thuva. Okay, bye.